அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. பொதுவாக ஜாதகத்தில் பன்னிரெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். எல்லா மனிதர்களுமே உலகத்தில் பிறந்திருக்கிற எல்லா மனிதர்களுமே இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள்ளே தான் பிறந்திருக்கிறாங்க. இப்போ நாம் ஒரு கோயிலுக்கு போகிறோம், குடும்பத்தோடு கோயிலுக்கு போகிறோம். சுவாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும்ட்டு அர்ச்சனை தட்டை பூசாரி ஐயர் பூசாரி அல்லது ஐயர் சாமிகிட்ட கொடுக்கும்போது அவங்க உங்கள் ராசி நட்சத்திரம் கேட்குறாங்க. கோத்திரம் என்னான்னு கேட்கும்போது ராசி நட்சத்திரம்லாம் பெரும்பாலும் தெரியும். ஆனால் கோத்திரம் என்ன அப்படிங்கிறது பெரும்பாலும் பெரும்பாலான மனிதர்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் இந்த ஜாதகத்தில் எல்லா மனிதர்களுமே வந்து ஒரு ஏழு மகரிஷிகளோட வழித்தோன்றல்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏழு மகரிஷிகள் யார் அப்படின்னா மரீசி மகரிஷி, அத்திரி மகரிஷி, ஆங்கிரச மகரிஷி, வசிஷ்ட மகரிஷி, ஆங்கிரச மகரிஷி, புலகர் புலஸ்தியர் மகரிஷி, புலகர் மகரிஷி, கிருது மகரிஷி. ஆக இந்த ஏழு மகரிஷிகளோட வழித்தோன்றல்கள் தான் எல்லா மனிதர்களுமே அப்படின்னு சொல்லும்போது இதில் ஒவ்வொரு மகரிஷிக்கும் நான்கு நட்சத்திரங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்கெல்லாம் அந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, அந்த மகரிஷியோட ரத்தம் ஒரே ரத்தம் அப்படிங்கிற மாதிரி ரத்த வகையை சேர்ந்தவங்க, அவருடைய வழித்தோன்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு இது அப்படின்னா, இப்போ ஜாதகத்தில் நம்ம திருமணம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் பண்ணும் பொழுது நட்சத்திர பொருத்தம் பார்க்குறோம். பன்னிரெண்டு பொருத்தம் இருக்குது, பதினஞ்சு பொருத்தம் இருக்குது, பத்து பொருத்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது இந்த ரிஷி பொருத்தம் அப்படி அப்படிங்கிற கோத்திர பொருத்தம்னு சொல்லுவாங்க. அது யாரும் பார்க்குறதில்ல, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது எதுக்காக பார்க்குறது, இந்த ரிஷி பொருத்தம் அப்படிங்கிற கோத்திர பொருத்தம் வந்து எதுக்காக பார்க்குறதுன்னா, குழந்தை பாக்கியத்துக்கு தடையாகும், இல்லாட்டி லேட்டாகும், குழந்தை பாக்கியம் இருக்காது, இல்லைன்னா பிறக்கிற குழந்தைகள் உடல் குறை உடல் குறைபாடுள்ள குழந்தைகளாக பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுனால இந்த ரிஷி பொருத்தம் அது பார்க்குறது உண்டு. அதுக்கு வந்து இந்த பொருத்தத்துக்கு பெரும்பாலும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கோத்திரம் என்ன அப்படின்னு கேட்கும்போது சொல்லிக்கலாம்ல. கோயிலில் போகிறோம், கோத்திரம் தெரியல, கோத்திரம் என்ன அப்படிங்கும்போது நாம் அந்த மாதிரி இது நான் இந்த கோத்திரம், இந்த ராசி, இந்த நட்சத்திரம், இந்த கோத்திரம் அப்படின்னு சொல்லிக்கலாம்ல கோயில்களில். அதனால் இப்போ மரீசி மகரிஷி அவர்களுடைய நட்சத்திரம் வந்து அசுவினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி. இது வந்து மரீசி மகரிஷியோட நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் மரீசி மகரிஷியோட வழித்தோன்றல்கள். அப்போ இவங்கெல்லாம் ஒரே ரத்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுனால குழந்தை பாக்கியம் இருக்காது, கல்யாணத்துக்கு லேட்டாகும், இல்லாட்டி தடையை கொடுக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும், குறைபாடுடைய குழந்தைகள் பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரே ரத்தமாக இருக்கிறதுனால அப்படி சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம் இது நாலும் அத்திரி மகரிஷியோட நட்சத்திரங்கள். அதே மாதிரி ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம் இது நாலும் வசிஷ்ட மகரிஷியோட நட்சத்திரங்கள். ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் இது ஆங்கிரச மகரிஷியோட நட்சத்திரங்கள். அதே மாதிரி அனுசம், கேட்டை, மூலம், பூராடம் இது நாலும் புலஸ்தியர் மகரிஷியோட நட்சத்திரங்கள். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இது மூணும் புலகர் மகரிஷியோட நட்சத்திரங்கள். ஆக சதயம், பூ பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நாலும் கிருது மகரிஷியோட நட்சத்திரங்கள். ஆக ஒவ்வொருத்தருக்கும் நான்கு நட்சத்திரங்கள் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து அந்தந்த மகரிஷியோட வழித்தோன்றல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கோத்திரம் என்ன அப்படின்னு கேட்கும்போது முதல் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி இவங்க இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க மரீஷி கோத்திரம் அப்படின்னு சொல்லிக்கலாம். மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அத்திரி கோத்திரம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வசிஷ்ட கோத்திரம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் இவங்க ஆங்கிரச கோத்திரம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அனுசம், கேட்டை, மூலம், பூராடம் இவங்க புலஸ்தியர் கோத்திரம் அப்படி சொல்லிக்கலாம். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூணும் புலகர் கோத்திரம் அப்படின்னு சொல்லிக்கலாம். சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இவங்க கிருது கோத்திரம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனால் இந்த கோத்திரம் அப்படிங்கிறது யார் யார் எந்தெந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க என்ன கோத்திரம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பெரும்பாலும் கோயில்களில் இந்த மாதிரி நம்ம இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாம் அவங்கவுங்க கோத்திரத்தை சொல்லிக்கலாம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கு. அதனால் நண்பர்களே, மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. நன்றி.